அவர் Retirement அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆடியன்ஸால் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அதாவது July 7, 2024 அப்போ வந்து பார்த்தீங்கன்னா WWE Money in the Bank pay-per-view நடத்தியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது டொராண்டோ சிட்டியில் நடந்தனால அப்போ வரைக்கும் ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆனார். நிறைய நியூஸஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ணியிருந்தோம் ஜான்சினா வரக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்ற மாதிரி. பட் இருந்தாலும் ஜான்சினா வந்தார். ஒரு புது டிஷர்ட்டோடய வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தாரு. This is the last time is நவுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வந்திருந்தாரு. வந்தது மட்டும் இல்லாமல் ஜான்சினா வழக்கம் போல பேசுறாருங்க. இந்த தடவை ஜான்சினா பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிடுறாரு, இதுக்கப்புறமா நான் Retirement ஆக போறேன்றதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கன்க்ளூட் பண்ணிடுறாரு. பேசினதுக்கப்புறமா தான் ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்ன்றதை வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. பழைய மாதிரி என்னால் சண்டை போட முடியல, எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வயசாயிருச்சு, இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா யங் டேலண்ட்ஸ் நிறையா வந்துட்டாங்க, நான் இதுக்கப்புறமா ரெஸ்ட் பண்ண போகிறேன், இதுக்கப்புறமா Retirement அறிவிக்க போகிறேன்றதை வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சினா கன்க்ளூட் பண்ணுறாரு. இதான் லாஸ்ட் டைமாக இருக்கும்போது 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுவேன், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் WWEலேருந்து Retirement ஆயிருவேன்றதை ஜான்சினா வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுறாரு. அதே மணி இந்த பேங்க் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சனா சொல்லுவார், நான் இத்தனை டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60 டேட்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா WWEலேருந்து கொடுத்துருக்கேன், இதில் வந்து இந்த அந்த அப்பியரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க போகிறேன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சன் அந்த இடத்துல கன்க்ளூட். ஜான்சனோட இதை பற்றி ஃபுல் பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கொடுக்குறோம், மறக்காம செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க.